எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம எங்க நிக்கோம்னு பாத்தீங்கன்னா, திருப்பூர்ல முப்பத்தி மூணாவது வார்டு ஆர் பி செந்தில்குமார் ஆளுங்கட்சி கவுன்சிலர் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இப்படி குப்பை எரிஞ்சிட்டு இருக்கு. இப்பதான் அஹ், முதலிப்பாளையம்ல போய் அந்த பாறைக்குழி என்ன என்ன அழகுல இருக்கு, இந்த குப்பை கொண்டு போய் கொட்டினதுனால என்னன்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்ப முதலிப்பாளையம், விடுவாய் போன்ற பகுதிகளில் குப்பை கொட்டக்கூடாதுன்னு நாங்க மக்கள் போராடுறாங்க. இங்க இருக்கிற குப்பைகளை கொண்டு போய் எங்க டம்ப் பண்றதுன்னு தெரியாம இப்படியே போட்டு வச்சு இப்ப எரிச்சிட்டு இருக்காங்க. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஏ- நானே ஆறு அடி, ஒரு பத்து அடிக்கு மேல குப்பையை கொட்டி ஃபுல்லா இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்கு எரிச்சிட்டு இருக்காங்க.
மொத்தம் வீடு இருக்குது.
இப்ப இது வந்து என்னன்னா, திருப்பூர் மாநகராட்சிக்கு குப்பை மேலாண்மை அப்படிங்கிறது, குப்பை மேலாண்மை நாலேஜ் வந்து ஜீரோ நாலேஜ். குப்பை வந்து எரிக்கணும், இல்லைன்னா கொண்டு போய் பாறைக்குழியில கொட்டணும். ஆனா இதை வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு மேலாண்மை ரீசைக்கிளிங் பண்றதுக்கு, இல்ல எம்சி சென்டர்ல போடுறதுக்கு, இது எப்படி கழிவுகளை குப்பைகளை தனித்தனியா பிரிச்சு தரம் பிரிச்சு கொண்டு போய் கொட்டலான்ற எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாத ஜீரோ நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு மேயர் இத பதவியில் இருக்காங்க திருப்பூர் மாநகராட்சியிலங்கிறதுலதான் அஹ், ஒரு பேரவலம். இதுக்கு அறுபது வார்டு மேயர் கவுன்சிலரும் துணை போறாங்கிறது தான் இன்னும் ஒரு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு விடயமா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு கட்டாம நாம் தமிழர் கட்சி ஓயாது.